ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன 3 ஆயிட்டா நம்ம வந்துடுவோம். இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நம்ம புருஷங்க சும்மாவே நம்ம கையில் காசே கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுக்குற காசையும் நம்ம எப்படி ஸ்மார்ட்டாக சூப்பராக savings பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நான் இன்றைக்கி வந்து காட்ட போகிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ட்ரிக்ஸ் தான். இதில் கூட savings பண்ண முடியலைன்னா நம்ம savings பண்ணுறதுக்கு லாய்க்கே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பட்டம் கொடுத்து வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு தான் நான் சொல்கிறேன். ஈஸியான டிப்ஸ் மட்டும் தான் சொல்லியிருக்கிறேன். ஸோ ஒவ்வொரு டிப்ஸுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அதில் 5வது டிப்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதில் வெறும் 8 டிப்ஸ் தான்ப்பா, ரொம்பலாம் கிடையாது. ஓவராலாக நான் உங்கள் மண்டையில் வந்து திணிக்க மாட்டேன். ஸோ அந்த 8 டிப்ஸை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம ரஜினி சொன்ன மாதிரி 8 8ஆ வாழ்க்கையை பிரிச்சுக்கோ, அது எந்த எட்டில் நீ இருக்க தெரிஞ்சுக்கோ அப்படின்னு ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா? ஸோ அதனால் 8 வழியாக நம்ம வந்து இதை வந்து பிரிச்சுக்க போகிறோம். ஓகேவா? இப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்பவும் போல் என்ன பண்ணணும், லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைபு. நம்ம வீடியோ இப்போ தான் மொதல் வாட்டி பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க கமெண்ட்டில் பழகலாம். இப்படியெல்லாம் சேவ் பண்ணி பாருங்கப்பா. நம்ம புருஷங்கள்லாம் மூக்கு மேலே விரல வச்சு ஆச்சரியமாக பார்ப்பாங்க, இவளுக்குள்ளே இம்புட்டு டேலண்டா, இது கூட தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம சொன்னோம், நானும் பெண் தானே, எனக்கும் இதெல்லாம் தெரியும் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக நம்மளும் சொல்லி சிரிச்சுக்கலாம். நம்மளும் ஒரு குடும்ப ஸ்திரியாக மாற வேண்டிய நேரம் வந்துட்டு இனி விடவே கூடாது, வாங்கடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா சேலரி டே. சேலரி அன்னைக்கு உங்கள் புருஷன்ட்ட இருந்து பிடுங்கிருங்க ஒரு 300 ரூபாயை. பிடுங்கி பிடுங்கி 300 300 ரூபாய் சேருங்க, இல்லை 500 500 ரூபாய் சேருங்க. உங்களுடைய புருஷனோட வருமானத்தை பொறுத்து, சரிங்களா? உங்கள் ஹஸ்பண்ட் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ அவங்களோட சம்பாத்தியத்தை பொறுத்து நீங்கள் 100ம் போடலாம், 300ம் போடலாம், 500ம் போடலாம், 1000மும் போடலாம், உங்களோட இஷ்டம். ஆனால் எடுத்து அந்த உண்டியலில் வந்து தனியாக போட்டுருங்க. ரெண்டாவது, டெய்லி எப்படியும் கடைக்கு போவோம் அப்படி தானே? டெய்லி கடைக்கு போயிட்டு ஒரு 100 ரூபா 200 ரூபா மாற்றுவோம். அந்த மாற்றின இதில் எப்படியும் அவன் சில்லறை தராமல் இருக்க மாட்டான். ஒரு 15 ரூபாயோ 20 ரூபாயோ 30 ரூபாயோ ஏதோ ஒரு சேஞ்ச் நமக்கு கண்டிப்பாக வந்துதான் ஆகும். அந்த சேஞ்சை எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டுருங்க. குட்டீஸ்க்கு தெரியாமல் போடுங்க. முக்கியமான பாயிண்ட் அண்டர்லைன். ஏன்னா குட்டீஸ்க்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதுங்க வந்து போட விடாதுங்க, ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸை கொடுத்து வாங்க சொல்லிடுங்க. ஸோ அதனால் தெரியாமல் போட்டு வைங்க. முக்கியமாக நம்ம புருஷனுக்கு தெரியாமல் போடுங்க. நம்ம ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக சேர்க்கவே விட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியாமல் போட்டுறணும். எக்ஸாம்பிளாக எப்படி சொல்கிறேன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 100 ரூபா மாற்றினா 10 20 ஏதோ ஒரு மிச்சம் வரும்ல, அதை மட்டும் நம்ம சேர்த்தாலே போதும். ஓகேவா? எப்படி குட்டி குட்டி டிப்ஸும் ஈஸியாக இருக்கா? ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் ஈஸி டிப்ஸு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்ருங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன், பரவாயில்லையே நம்ம மக்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வார சீட்டு. வார சீட்டை பொறுத்த வரைக்கும் 500 200 300 ஒரு 100 ரூபாயோ ஏதோ ஒன்று வாரம் வாரம் எடுத்து வச்சுருங்க. சீட்டு கண்டிப்பாக வாரம் வாரம் கெட்டியே ஆகணும், வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டுங்க. அது ஞாயிற்றுக்கிழமையோ திங்கக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ ஏதோ ஒரு நாள், ஆனால் கண்டிப்பாக எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு வாரம் வாரம் சீட்டு போடுறதுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒன்று எடுத்துருங்க. நான் சொல்கிற எல்லா டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ண முடிஞ்சாலும் பண்ணுங்கள், இல்லைன்னா ஏதோ ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணால் கூட கண்டிப்பாக savings வந்து பண்ணலாம் ஈஸியாக. நீங்கள் உருளுவீங்களோ புரளுவீங்களோ அது நமக்கு தெரியாது. ஆனால் 500 ரூபாய் நம்ம எடுத்து வச்சு ஆகண்டா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு பாருங்கள். இது வேறு லெவலில் கை கொடுக்குங்க. உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருங்க. அப்போ வந்து நீங்கள் ஒரு இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், வாரம் 500 ரூபா போட்டிங்கன்னா மாதம் என்னாச்சு, 2000 ரூபாய் ஆச்சு. இந்த 2000 வருஷத்துக்கு என்னாச்சு, இப்படியே நீங்கள் 2 வருஷத்துக்கு என்னாச்சு, 5 வருஷத்துக்கு என்னாச்சுன்னு யோசிச்சு பாருங்கள். நீங்கள் தான் அப்படி அப்படி இருக்கலாம், கெத்தாக இருக்கலாம். அந்தளவுக்கு நம்மளால் savings பண்ண முடியும்ப்பா கண்டிப்பாக. அதாவது பார்க்குறதுக்கு சின்ன அமௌண்ட்டு மாதிரி இருக்கும், ஆனால் அதோட சேவிங்ஸை நம்ம கையில் கிடைக்கும்போது வேறு லெவலில் நமக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம உலகத்துக்குள்ளே வந்தாச்சு. நம்ம உலகம்னா என்னது, நம்ம கிச்சன் தான். கிச்சன் உலகத்துலேயே ஒரு உலகம் இருக்குது. என்னது, நம்ம மளிகை ஜாமான் வாங்குறதா. எப்படியும் மளிகை ஜாமானுக்கு 2000மோ 2500 நம்மளால் முடிஞ்சது வந்து ஒதுக்குவோம். அப்படி தானே? நம்ம வீட்டில் இருக்க மெம்பர்ஸை பொறுத்து ஒதுக்குவோம். அந்த மெம்பர்ஸை பொறுத்து ஒதுக்கும் போது எப்படியும் 100 200 மிஞ்சுற மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக கிராசரி வாங்குவோம். நம்மளே சும்மாவே எப்படியாச்சும் எதுக்குள்ளேயாவது நுழைஞ்சு பொழஞ்சி நம்ம வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணிடுவோம். நான்லாம் ஆரம்பத்துலேருந்தே என்னோடய வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும், எங்கே எது கம்மியோ அங்கே மட்டும்தான் வாங்குவேன். எல்லாத்தையும் ஒரே கடையில் இப்போ பில்லை கொடுத்து அவன் மொத்தமாக நோட்டை எழுதி அதெல்லாம் தருவான் பார்த்தீங்களா. நான் எனக்கு அந்த பழக்கமே வராது. அது என்னமோ எனக்கு வந்து அது பிடிக்கல. நான் ஃபஸ்ட்டுலாம் அப்படி தான் கூமுட்டை கழுதையாக இருந்தேன். இப்போ கொஞ்சம் நல்ல கழுதையாகிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ அதுக்குள்ளெல்லாம் போகிறதில்ல. இப்போ பருப்பு எங்கே கம்மியோ அங்கே போகிறது, சீனி முதற்கொண்டு எங்கே கம்மியோ அங்கே வாங்குவேன், எண்ணெய் எங்கே கம்மின்னு பார்த்து வாங்கிடுவேன். இப்படியே ஒரு 4-5 கடையில் வந்து லிஸ்ட்டு போடுவேன். ஒரே நாளில் எல்லாத்தையுமே வாங்க மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா லிஸ்ட்டையும் போடுவேன். அவங்கவுங்க கடையில் என்னென்ன இருக்கோ, ஒரு சிலர்கிட்ட 250 ரூபாய்க்கு வரும், ஒரு சிலர்கிட்ட 500 ரூபாய்க்கு வரும், ஒரு சிலர்கிட்ட 1000 ரூபாய்க்கு வரும். அப்படி ஈஸியாக போடுவேன்னா அதில் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து savings ஆகும். அதையும் தூக்கி ஒரு உண்டியலில் வந்து போட்டுருவோம். ஒரு 10 ரூபா உண்டியல் வாங்கி வச்சு பாருங்கள், கண்டிப்பாக நமக்கு வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். இல்லை ஐயா ஜாலி நமக்கு வந்து மிஞ்சிருச்சு நம்ம இதை செலவு பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஜாலியாக செலவு பண்ணோம்னா சேவிங்ஸே இல்லாமல் பக்கம் பக்கம் முடிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். அதுக்கு பதிலாக நீங்கள் savings பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சந்தோஷமாக நம்ம அதை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் நிறைய சேர்ந்ததுக்கப்புறம். அதுக்காக உங்களுக்கு கஞ்சத்தனம் இருங்கன்னுலாம் சொல்லலை, எங்கே கம்மியாக இருக்கோ அதெல்லாம் வாங்கினோன்னா நமக்கு தானே savings, அதை சொல்லி சொன்னேன். ஓகேவா? பெண் குழந்தை ஒரு வரம். கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கோம். ஏன்னா பாப்பாஸ்லாம் எப்போ வளருவாங்க எப்படி வளருவாங்கன்னு தெரியாது. ஆனால் வளர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வளருவாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன். இன்றைக்கி தானடா பிள்ளைய பெற்றோம் அப்படின்னு நினைப்போம். பார்த்தா 10 வயசில் பிள்ளை பெரிய பிள்ளைய நிற்பா, 15 ஒரு 20 22 வயசில் திருப்பி இப்போ கல்யாணம்னு வரும். அதில் கொஞ்ச நாள் இல்லை அப்புறம் பேருகாலன்ட்டு வரும், அப்புறம் பிள்ளை பிறந்துருச்சுன்னு வரும். இப்படியே வாழ்க்கை ஓட்டுரும். ஆக மொத்தத்தில் நம்ம கிளவியாயிருவோம், அது வேறு விஷயம். அப்போ சேவிங்ஸே இல்லாமல் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? ரொம்ப கஷ்டப்படணும். ஸோ savings வேணும் பெண் குழந்தைகளுக்காக savings. இதை நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை வந்து ஒன்று போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாதம் 1000 ரூபாய் போட்டால் கூட போதுங்க. ரொம்ப அதிகமாகலாம் போட வேண்டாம். மாதம் 1000 ரூபாய் போட்டு பாருங்கள். அந்த பொண்ணோட 21வது வயசில் நல்ல ஒரு கணிசமான தொகை வந்து நம்ம கையில் வந்து கிடைக்கும். அப்போ வந்து ஜாலியாக நம்மளோட பிள்ளையோட கல்யாணத்தை வந்து நடத்தலாம். இல்லை கடனை உடனே வாங்கி பக்க பக்கம் முழிச்சுக்கிட்டு இருக்காம ஜாமுன்னு நம்ம பிள்ளை கல்யாணத்தை நடத்திட்டு நம்ம ஜாலியாக பாட்டு படிச்சுட்டு அனுப்பலாம். புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பசங்களே பாட்டு படிப்பாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு ஜாலியாக வந்து நம்ம நடத்தலாம். ஏன்னா நம்ம வந்து savings பண்ணணும், அதனால் இப்போது சந்தோஷமாக நான் கல்யாணத்தை நடத்துகிறேன் அப்படிங்களாம். இதுவே நம்ம கடனை வாங்கினா இங்கே இவனுக்கு கடனை கொடுக்கணும், அவனுக்கு கடன் கொடுக்கணும், மொய் எவ்வளோ வந்திருக்குன்னு தெரியல, இதெல்லாம் யோசிக்கணும். இது நான் மொய்யை வச்சு நம்ம அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் எதையாவது ஒன்று பண்ணலாம், இல்லை பிள்ளைக்கு அதையே எடுத்து போடலாம், இல்லை அடுத்த பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களோட படிப்பு செலவுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இப்படி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை வந்து போடுங்க. இல்லை ஆம்பளை பிள்ளை தான் இருக்குதுப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா பசங்களுக்குமே நிறைய போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் வந்து நிறைய இருக்குப்பா. அந்த பசங்களோட படிப்புகளுக்கு நான் ஏற்கனவே ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க. நான் கண்டிப்பாக அவங்களுக்காகவாது அந்த பசங்களுக்கு என்னென்ன ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன். ஓகேவா? என்ன ஸ்கீம் இருக்குது, எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் கண்டிப்பாக போடுவேன். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நம்மளுடைய வீடியோ ரெகுலராக பார்த்துட்டே வரவங்க எல்லாருக்குமே புரியும் savings வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. money savings tips வந்து நிறைய நம்ம வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அதாவது மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, அப்புறம் என்கிட்ட வந்து கேள்வி வைப்பீங்க. ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நல்லபடியாக புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கங்க. அடுத்து 7வது பாயிண்ட்டுக்கு போயிடலாமா? இன்னும் 2 பாயிண்ட் தான் இருக்குது. ஸோ அதனால் கோவப்படாமல் பாருங்கள். எமர்ஜென்சி கேஷ். எமர்ஜென்சி கேஷை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இது வந்து எந்த நேரத்தில் யாருக்கு தேவைப்படும்னே தெரிய மாட்டேங்குது. நல்லா இருப்போம், திடீர்னு வயிறு வலி வந்துடும், நல்லா இருப்போம், திடீர்னு காய்ச்சல் வந்துடும், ஏதோ ஒன்று உடம்பு சரியில்லாமல் இருக்கும். அது குட்டி பசங்க இருக்க வீட்டில் சொல்லவே வேண்டாம். சாக்லேட்டை தின்னுட்டு தின்னுட்டு ஒரே சளி பிடிச்சி கிடக்குதுங்க. அந்த சளி பிடிச்சிருக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவன் ஒரு 500 1000ன்னு மொய் வைக்காமல் விடவே மாட்டான். கவர்மெண்ட்டில் என்னென்ன தான் காட்டினாலும் நம்ம வந்து தனியாரில் போய் மொய் வச்சாதான் அவனுக்கு வந்து சரியாகுது. என்ன செய்ய? அதனால நான் என்ன பண்ணுவேன், மந்த்லி 500 500 ரூபாய் எடுத்து எடுத்து வைப்பேன். எடுத்து உடனே போய் போஸ்ட் ஆஃபீஸில் போய் போட மாட்டேன். ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் 2 மாதம் காசு என் கையில் இருக்கிற மாதிரி பார்ப்பேன். 3வது மாதம் காசை போய் நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போடுவேன். இப்படியே நான் போட்டுக்கிட்டே இருப்பேன்னா இது ஒரு அவசரத்துக்கு மற்றவங்க கை கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பாமல் என் கையே எனக்கு உதவி, தன் கையே தனக்கு உதவிங்கிற மாதிரி நிம்மதியாக ஜாலியாக சந்தோஷமாக வாழலாம். தன் கையே தனக்கு உதவி நிம்மதியாக வாழலாம். இதை விட கரெக்டாக என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 500 நம்ம வந்து போட முடியல வைங்களேன், ஒரு 200 ரூபாய் 200 ரூபாய் எடுத்து வச்சுக்கிட்டே இருங்க, savings ஐ போடுங்க. ஆனால் நான் போடுறது வந்து 500 ரூபாய். இப்போ நான் 500 500 ரூபாய் போடுறேன்னா எனக்கு வந்து வருஷத்துக்கு வந்து இவ்வளோன்ட்டு ஒரு தொகை வரும். அதை வந்து நான் அப்படியே எடுக்க மாட்டேன். ஏதாவது அவசரம்னா எடுப்போம்னு வைங்களேன். அப்படி அவசரம் இல்லைன்னா அப்படியே அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போய்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு 5 வருஷம் கழிச்சு அது வந்து ஒரு நல்ல பெரிய தொகையாக வரும்போது நமக்கு அதை வந்து ஈஸியாக செலவு பண்ணுறதுக்கோ இல்லை நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்கோ உதவும். இப்போம்லாம் கோல்டு விலையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹான் போய்கிட்டு இருக்குது, அதுக்கு கூட இது உதவும். இல்லையா ஒரு லீஸுக்கு வந்து வீட்டில் வாடகைக்கு இருக்கீங்க, லீஸுக்கு இருக்கீங்கன்னா அதுக்கு தேவைப்படும். வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து வாடகை எப்படி கொடுக்குறது, வாடகை எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன் பாருங்கள், ஓகேவா? ஸோ எமர்ஜென்சி கேஷ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வச்சு தான் ஆகணும். உங்கள் புருஷன்ட்ட சொல்லி உங்கள் ஹஸ்பண்ட்டை சொல்லி நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வச்சுருங்க. ஏங்க இங்கே பாருங்கள், நமக்கு வந்து எமர்ஜென்சி கேஸ் வந்து எடுத்து வச்சு தான் ஆகணும். ஒரு அவசரத்துக்கு ஊருக்கே போகிறோம், நம்ம காது குத்தோ இல்லை கல்யாணம் வீடோ எதுக்கோ ஒன்று வேணால் நம்ம அந்த நேரத்தில் யாருக்கிட்டையும் போய் கேட்டு நிற்கக்கூடாதுங்க. நீங்கள் சொல்லி எடுத்து புரிய வைங்க. ஏன்னா ஆம்பளைங்களுக்கு வந்து savings பற்றி அந்தளவுக்கு தெரியாது. நம்ம லேடிஸ் தான் குடும்ப குத்து வழக்கா உட்காந்து இதெல்லாம் அவங்களுக்கு வந்து புரிய வைக்கணும். இதுக்கு தானே நம்மளாம் கட்டி கொடுத்துருக்காங்க, வேறு எதுக்கு அவங்களாம் திருத்துறதுக்கு தான் நம்மளை கட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். நம்ம ஒரு டீச்சர் மாதிரி அவங்க ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி தான். ஸோ அதனால் எல்லார் வீட்லேயும் எப்படியான்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் நீங்கள் சொல்கிறத அவங்க கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் 10% சொன்னீங்கன்னா அவங்க குறைஞ்சது ஒரு 5% கேட்க மாட்டாங்களா?
ஏன்னா நிறைய சிஸ்டர் சொல்கிறீங்க, என் புருஷன்லாம் என்கிட்ட கேட்கவே மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அதுக்காக சொல்கிறேன், நீங்கள் சொல்லி சொல்லி பாருங்கள். எப்படி சொல்லுவாங்க, ஊற ஊற இல்லை எறும்பு ஊற ஊற கல்லும் தேயுங்கிற மாதிரி நீங்கள் வந்து சொல்லி சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக அவங்க கேட்பாங்க. ஓகேவா? 8வது டிப்ஸ் என்ன தெரியுமா? இது நான் சொன்ன அத்தனை டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுறது தான் உங்களுடைய லாஸ்ட்டு நான் சொல்ல வந்த டிப்ஸு. கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, சிஸ்டர் நான் இந்த டிப்ஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன்ப்பா, எனக்கு இது வந்து ஒர்க் ஆகும் போல் தெரியுது, ஸோ அதனால் நான் இதை வந்து நான் ஃபாலோ பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டிப்ஸை வந்து எடுத்துக்கோங்க. இல்லை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டாலும் சூப்பருங்க. நமக்கு தேவை savings அம்பிட்டு தான். அதை எப்படி எந்த வழியில் எடுத்தால் என்ன, வேறு வேலை இல்லையா நமக்கு அப்படிங்கிற மாதிரி போகாமல் கண்டிப்பாக என்னால் முடியும்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா வேறு லெவலில் நம்மளும் சம்பாதிக்கலாம், நம்மளும் சேர்த்து வைக்கலாம். இதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏதோ ஒரு பிஸ்னஸ் தொடங்கலாம். நம்மளால் எல்லாமே முடியும். ஒரு பொண்ணு நினச்சான்னா இந்த உலகத்தை எப்படி வேணாலும் மாற்றலாம். அது நம்ம குடும்பத்தை மாற்ற முடியாதா சொல்லுங்கள் பார்ப்போம்? கண்டிப்பாக மாற்ற முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா. நிறைய சிஸ்டர் கேட்டிங்க, நான் அனிதா சிஸ்டர்னு கேட்டிங்க. சில கமெண்ட் வந்து எனக்கு காட்ட மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு என்னன்னே தெரியலப்பா. இந்த யூடியூப்காரன் எதுக்காக என்னோடய கமெண்டெல்லாம் எடுத்து எடுத்து வைக்கிறானே தெரியல. பையன் உள்ளைக்கு அவனுக்கும் என்னை பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன். அதனால என்னுடைய கமெண்ட் எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சுக்கிறான். சரி பார்ப்போம். எனக்கு அந்த கமெண்ட் காட்டுனுச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லா சிஸ்டர்ஸ்ட்டுமே பேசுறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்மா.